ஜனவரி மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கி விடமாட்டார். இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உன்னை காத்தருள்வார். ஆமேன். திருப்பாடல்கள் 121. தாயும் தந்தையுமான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. எங்களை இந்நாள் வரை காத்தவரே, எங்களை சுமந்தவரே, தாயின் கருவில் உருவாகும் முன் எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நீ செய்த எங்கள் வாழ்க்கையிலே செய்த எண்ணற்ற ஏராளமான நன்மை தனங்களுக்காக தகப்பனே உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, அன்பின் பரலோக பிதாவே உமக்கு நன்றி, தாயும் தந்தையும் ஆனவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே உமக்கு நன்றி. எல்ஷடாய் நீ சர்வ வல்லமை உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அற்புதங்களை அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் செய்து கொண்டிருப்பவரே, எதிரிகளுக்கு கண் முன்பாக விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறவரே, எங்கள் போக்கிலும் வரத்திலும் எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் எங்களை காத்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. எல்லா தீமையும் எங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறப்பா. எங்கள் உயிரை இந்நாள் வரை காத்தது உமது கிருபை ஆண்டவரே. நீங்கள் மாத்திரம் இல்லைனா தகப்பனே நாங்கள் எங்கேயோ எசஞ்சிருப்போம் அப்பா. அப்பா உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு இந்நாள் வரை எங்களுடைய ஜீவனோடு வைத்திருக்கிறது அப்பா. பகலில் கதிரவன் எங்களை தாக்காதபடி, இரவில் நிலாவை எங்களை தீண்டாதபடி உம்முடைய வான தூதர்களை எங்களுக்காக அனுப்பி கட்டளையிடுகிறவரே ஆண்டவரே, எங்களை காக்கின்றவர், எங்கள் வலப்பக்கத்தில் எங்களுக்கு நிழலாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா எங்களை காண்கிறவரே, எங்களை காப்பவரே, எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று அப்பா திருப்பாடல் ஆசிரியர் கூறுவதற்கேற்ப அப்பா எங்களோடு கூட தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் அப்பா எங்களுடைய கண்ணின் கருமணி போல உம்முடைய சட்டை நிழலுக்குள் எங்கள் குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் கால் கல்லில் இடராதபடி எங்களை தாங்குகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கினவர் நீர் தகப்பனே ராஜா. அண்ட சராசரங்களை படைத்தவர் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அப்பா, மலைகளை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்துகிறோம். எங்கள் கண்மலையானவர், எங்கள் கோட்டையானவர், எங்கள் ஜீவனானவர் நீர் தகப்பனே ராஜா. அப்பா, உம்மை நோக்கி எங்களுடைய கண்களை உயர்த்துகிறோம். எங்கள் கரங்களை விரித்தவராய் அப்பா நாங்கள் உங்களுடைய பாத படியிலே மண்டிடுகிறோம் தகப்பனே ராஜா. ஐயா, எங்கு செல்வோம் அப்பா? வாழ்வுதரு வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன அப்பா. எங்களுக்காக, எங்களுடைய குற்றம் குறைகளுக்காக உம்முடைய ஒரே பேரான மகனை சிலுவையில ஒப்பு கொடுத்தீரப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோது வெட்கத்துக்கு உள்ளானதில்லை அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. என்றும் வாழும் தந்தையே அப்பா, மீண்டும் ஒரு நாள் இந்த புதிய நாளை எங்களுக்காக கொடுத்து தகப்பனே, நாங்கள் மனம் திரும்புவதற்காக அப்பா, இன்றாவது என் மகள் மனம் திரும்ப மாட்டாளா, தன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாளா, தன் பாவங்களை உணர மாட்டாளா மாட்டானா என்று அப்பா எங்களுக்காக இந்த புதிய நாள் இன்னும் ஒரு நாளை எங்கள் வாழ்க்கையில கூட்டி கொடுத்தீரே அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுடைய குற்ற குறைகள் எல்லாம் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் மனித பலவீனர்கள் அப்பா. மனித பலவீனங்களால் நான் செய்த பாவங்கள், என் பிள்ளைகள் செய்த பாவங்கள், என் உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்கள் அப்பா, எங்கள் குடும்பத்தில் வழி வழியாய் வந்த பாவங்கள் அப்பா, உம்முடைய ஒரே ஒரு துளி ரத்தம், மீட்பின் ரத்த வல்லமையின் ரத்த விடுதலையின் ரத்தம் அப்பா, சகல பாவங்களை சுத்திகரிக்கிற ரத்தம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்திட்டோம். இதை இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திட்டோம் தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவியின் அக்கினி அபிஷேக வல்லமையை பெறுவதற்கு அப்பா தடையாயிருக்கிறது முதலாவது எங்களுடைய பாவங்கள் தகப்பன் ராஜா. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்பா. எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பாத படியில் எங்களை சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. உடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. உடைய பாவங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் அப்பா உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் நீர் தகப்பனே. மாறாதவர்களையும் மாற்றுகிறவர் அப்பா. காணக்கூடாதவராய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எல்சடாய் எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவரே, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, இஸ்ரவேலின் தேவனே, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே, இன்று எங்கள் தேவனா எங்களோடு கூட உயிருள்ள தேவனா எங்கள் குடும்பங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் அப்பா. எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, இதோ இந்த நேரத்திலே தகப்பனே அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களையும் தாழ்த்தி உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்மீது நம்பிக்கை வைத்து நீரே எங்கள் புகலிடம், எங்களுக்கு உதவி உம்மை மாத்திரமே வரும் என்று தகப்பனே உம்மை நாடி தேடி வந்துள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இறைவா, நீர் ஒருவரே எங்களை மீட்க வல்லவர், என் தேவன் ஒருவரே எங்களை மீட்க வல்லவர் என்று தகப்பனே ராஜா, பலவிதமான சோதனைகளின் மத்தியிலோ பலவிதமான வேதனைகளின் மத்தியிலோ அப்பா தங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி தகப்பனே உம்மிடம் ஓடி நாடி வந்துள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அன்னை மரியாள் உமது மீட்பு திட்டத்தில் பங்கு கொண்டதற்காகத்தான் தகப்பனே அனுபவித்து அனுபவித்த வேதனைகள் துன்பங்கள் ஏராளம் அப்பா. ஆனால் உமக்காகவும் மீட்பு திட்டத்திற்காகவும் அன்னையவள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டதால் இன்றைக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக அப்பா இறைவனின் தாய் என்ற உயர்ந்த இடத்தை அப்பா அவருக்கு நீர் அளித்துள்ளீர் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே அப்பா எங்கள் குடும்பங்களிலே ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்று குடும்பத்தில் பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக அவருடைய முன்னேற்றத்திற்காக தாய்மார்கள் அனுபவிக்கும் வேதனைகள் அப்பா சொல்ல முடியாதவைகள் தகப்பனே ராஜா. அவருடைய கண்ணீர்கள் சொல்ல முடியாதவைகள் தகப்பனே ராஜா. அப்பா தன் தாயை போல வேறொரு தெய்வம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் அப்பா. அப்பா அந்த தாய் தகப்பனே ராஜா பலவிதமான துன்பங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் வேதனைகளுக்கும் மத்தியிலே தன்னுடைய பிள்ளைகளை அப்பா நினைத்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. அவருடைய எல்லா வேதனைகளையும் கண்ணீர்களையும் அவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் சிந்தும் கண்ணீரை அக்களிப்பாக மாற்றும் குழந்தைகள் அனைவரையும் ஞானத்தில் சிறந்து விளங்க அப்பா அவர்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றையும் காண்கிறவர் உமக்கு தெரியும், யாருக்கு என்ன தமிழ் நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே ராஜா. இன்றைய நற்செய்தியை கூட நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா. அப்பா தகப்பனே, ஓய்வு நாளை குறித்து நீ கேட்குகிறீரே தகப்பனே ராஜா. அப்பா நாங்களும் கூட தகப்பனே ராஜா அப்பா இன்னும் கூட நாள்களை பார்த்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் எது நல்ல நேரம் எது கெட்ட நேரம் அப்பா என்று நாங்கள் இன்னுமாய் கூட தகப்பனை காலத்தை கணிக்கிறவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் எங்களுக்காக சிலுவையிலே ஒப்பு கொடுத்த உம்மை நாங்கள் மறந்து போயிருக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய குற்ற குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. தாவீதை போல ஒரு விசுவாசம், தாவீதை போல ஒரு நம்பிக்கை தகப்பனே ராஜா. அப்பா என்னுடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, என்னுடைய இயேசுவின் நாமத்தினாலே நான் இவர்களை ஜெயம் எடுப்பேன் என்று தகப்பனே ராஜா. உம்முடைய நாமத்தின் பொருட்டு, உம்முடைய பெயரின் பொருட்டு தகப்பனே ராஜா, வில்லும் கவனம் கொண்டு தகப்பனே அந்த பெலிஸ்தீரை முறியடித்தாரே தகப்பனே ராஜா. அதே நம்பிக்கை, அதே விசுவாசம் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் தகப்பனே ராஜா பல நேரங்களிலே தகப்பனே ராஜா சோர்ந்து போயிருக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறோம் தகப்பனே ராஜா. உம் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த பிரச்சனையை நான் எப்படி முறியடிக்க போகிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி விடுதலை ஆக போகிறேன், என் பிள்ளைகளின் வாழ்வு இப்படி இருக்கிறது, என் பிள்ளைகளின் கண்ணீர்கள், வேதனைகள், வேலையில்லா திண்டாட்டங்கள் இருக்கிறது, இந்த இந்த பிடியிலிருந்து நாங்கள் எப்படி வெளிவரப் போகிறோம் என்று தகப்பன் ராஜா உம்மை நம்பாமல் இந்த உலக பிரமாண காரியங்கள் நாங்கள் யோசித்திருக்கிறோம் அப்பா. என் மீட்பராம் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் தகப்பனே நீர் இருக்கிறீர் என்ற ஒரு விசுவாசம் இல்லாமல் இருந்திருக்கிறோம் அப்பா. இன்று நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளை தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய கஷ்டங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய கடன் பிரச்சனைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய நோய்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய இயலாமைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் பிள்ளைகளை குறித்து அப்பா, எங்களுடைய பெற்றோர்களை குறித்து, எங்களுடைய உற்றார் உறவுகளை குறித்து, எங்களுடைய நோய்களை குறித்து நாங்கள் கவலைப்பட மாட்டோம் தகப்பனே. உம்முடைய கரங்களிலே எங்களுடைய குற்றம், குறைகள், பாவங்கள், எங்களுடைய வேதனைகள், கண்ணீர்கள் அப்பா, எல்லா விதமான கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் எங்களுக்கு விரோதமாக பிறர்கள் எழுந்திருக்கிறார்களே, அவர்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு மாற்றி அப்பா எங்களுக்கு ஜெயமாய் கொடுக்க போயிரும். கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் நோய்களை எல்லாம் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனேஜா.
எங்கள் நோய்களிலிருந்து நீர் விடுதலை கொடுக்க வல்லவர் அப்பா. என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. மரித்தோரை உயிர் பெற செய்த தேவனுக்கு இதெல்லாம் எங்கள் குடும்பங்களில் இருக்கிற எல்லாம் லேசான காரியம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. யாரெல்லாம் இன்னும் என்னென்ன தேவைகளுக்காக இந்த இணைப்பிலிருந்து வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அப்பா, எல்லா தேவைகளுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் அப்பா. புனித சூசையப்பரோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு தகப்பனே, ஒவ்வொரு குடும்பங்களோட தலைவர்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு கணவன்மார்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சூசையப்பரை போல அப்பா அவர்கள் குடும்பங்களை தகப்பனை நேர்மையான முறையிலே பிள்ளைகளை ஞானத்தோடு வளர்க்க, மனைவிமார்களுக்கு தேவையானது சரிவர செய்ய, குடும்பங்களில் தேவையானது ஞானத்தோடு செயல்பட அப்பா அவர்களுக்காக நீங்க பரிந்து பேசுங்க. அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் திருக்குடும்பங்களாக மாற்றுங்க தகப்பனே ராஜா. இன்றைய இரவு ஓய்வு உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. எத்தனையோ பேர் அப்பா இன்னும் எனக்கு நல்ல உறக்கம் வரவில்லையே அப்பா, பலவிதமான கண்ணீர்களை வேதனைகளை என்னால மறக்க முடியவில்லை. இந்த கஷ்ட நிமித்தமாக, இந்த மன அழுத்தத்தை நிமித்தமாக நான் படுத்தாலும் எனக்கு தூக்கம் வரவில்லை என்று தகப்பனே ராஜா இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இரக்கத்தின் ஆவியானவரே, மன்னிப்பின் ஆவியானவரே, அண்ட சராசரங்களை படைத்தவரே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியே அப்பா உம்முடைய கரங்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. உமக்கு ஒரு சாட்சி சொல்லணும் அப்பா. இன்று மாத்திரை போட்டோம், நான் தூக்க மாத்திரை போட்டோம், பலவிதமான மருந்துகள் எடுத்தும் எனக்கு தூக்கம் வரவில்லை என்று கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா நான் மருந்து மாத்திரை இல்லாமல் நல்ல முறையில் தூங்கினேன் என்று அப்பா உம்முடைய நாம மகிமை பெற அவர்கள் சாட்சி சொல்வார்களாக தகப்பனே ராஜா. போதை பழக்கங்களது விடுதலை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு மனைவிமார்களும் எத்தனையோ கண்ணீரோடு இருக்கிறார்கள் தகப்பனே. இன்றைய நேரங்களிலே கூட தகப்பனே எத்தனையோ பேர் இந்த பிரேயரில் இருக்கும் போதும் கூட தகப்பனே தன்னுடைய கணவர் குடித்து விட்டு பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கும் போது கூட தகப்பனே நம்முடைய பாத படியிலே அமர்ந்து என் கணவர் எப்போது மனமாறுவார், என் மகன் எப்போது மனமாறுவான், என் நண்பர்கள் எப்போது மனமாறுவார்கள், என்னுடைய உடன் பிறந்தவர்கள் எப்போது மனமாறுவார்கள் என்று தகப்பனை உம்மை நோக்கி அபயக்குரல் நோக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் கண்ணோக்கி பார்க்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து விட்டீரப்பா. எல்லா துதிக்கும் மகிமைக்கும் பாத்திர நீர் மாத்திரம் தகப்பனே ராஜா. நாங்கள் சிறுக நீர் பெருக உம்முடைய நாம மகிமை அடைய அப்பா எங்களுடைய மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவர் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.